கந்தசஷ்டி கவசம் part 2. சஷ்டியை நோக்க சரவண பவனர் சிஷ்டரர் குதவும் செங்கதிர் வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணி ஆட மயில் நடனம் செய்யும் மயில்வாகனனார் கையில் வேலால் என்னை காக்கவன் ருவந்து. இந்த பாடலில் உள்ள விளக்கம் பார்க்கலாம். சரவண பொய்கையில் தோன்றியவனும் அன்பு நிறைந்த பக்தர்களுக்கு கருணை காட்டி அருள் புரியும் சிவந்த ஒளிக்கதிர்களை உடைய வேலாயுதத்தை ஏந்தியவனும் தன்னுடைய திருப்பாதங்கள் இரண்டிலும் பல மணிகளால் ஆன சலங்கை ராகத்தை பாட கிண்கிணி எனும் அணியானது அசைந்து ஆட எல்லார் மனதையும் கவர்ந்து ஈர்க்கக்கூடிய திருநடனம் புரியும் மயிலையே வாகனமாக கொண்ட குமார கடவுள் என் கண் முன்னே எழுந்தருளி வந்து காட்சி தந்து தன் திருக்கையில் ஏந்துகின்ற வேலாயுதத்தால் அடியனாகிய என்னை காப்பாற்றுவான் என்று கருதி கந்தர் சஷ்டி கவசம் எனும் திருமந்திரத்தை மனதால் தியானிக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.